வகையினிற்கங்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயமாக திருவம்பல சக்கரத்தில் இன்று நாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது மந்திரம் சிந்திக்க இருக்கின்றோம்.
விந்துவும் நாதமும் மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தர வானத்து அமுதம் வந்தூரிடும் அங்குதி மந்திரம் ஆகுதியாமே.
இதன் விளக்கமாக பாடல் தொள்ளாயிரத்தி அறுபதில் உள்ளபடி ஒளியும் ஒளியும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சாதகரின் மனதுக்குள் ஒருநிலைப்பட்டால் மனம் இருக்கும் புருவ மத்திக்கும் மேலிருக்கும் உச்சந்தலையில் அமிர்தம் ஊறும். அந்த அமிர்தம் ஊறும் இடத்திலிருந்து உருவாகும் மந்திரமானது சாதகர்களுக்குள் வேள்வியாக இருக்கும் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. வாருங்க ஐயா, பாலச்சந்திர ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஓம் திருமூலரின் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது மந்திரத்தை இன்று பார்க்க உள்ளோம். திரு அம்பல சக்கரத்தில் ஐம்பதாவது மந்திரமாகும். விந்தும் விந்துவும் நாதமும் மேவி உடன் கூடி சந்திரனோட தலைப்படும் ஆயிடில் அந்த வானத்து அமுதம் வந்தூரிடும் அங்கு அங்குதித்த மந்திரம் ஆகூதி ஆகுமே. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் விந்துவும் நாதமும், அதாவது லைட் அண்ட் சவுண்டு நீக்கமர நிறைந்துள்ளது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம நம்ம உடம்பு அதை இழுக்கணும், அதுதான் மிக முக்கியமானது. அப்போ விந்துவும் நாதமும் அப்படின்றது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ். இதை வந்து எப்படின்னா நம்ம தவத்தின் வாயிலாகவும் பயிற்சியின் வாயிலாகவும் யோக பயிற்சியின் வாயிலாகவும் தான் அவற்றை நாம் செயல்படுத்த வேண்டும். எவ்வாறெனில் நம் மனம் ஒடுங்க வேண்டும், ஐம்புலன்களும் ஒடுங்க, மனதில் ஒடுங்க, மனதை சகஸ்திரத்தில் வைத்து பார்வையை புருவ மத்தியில் குவிக்க, அங்கு சந்திரனோட பகுதியான சந்திர மண்டலத்தில் தூண்டப்பட்டு அமுது சுரக்கும். அதாவது என்னன்னா அந்தர வானத்து அமுதம் வந்து ஊறிடும் சந்திரனோட தலைப்படும் ஆயிடில். அவ்வாறு அமுதம் சுர சுரப்பதை நாம் உட்கொள்ள தேகம் பிரணவமாகும், மனம் மாசற நிலை அடையும்.
இதற்கு நாம் ஆறு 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 எழுத்துக்களான மந்திரத்தை, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை, பிரணவ சிவ மந்திரத்தை நாம் அசபையாக செபிக்கவும் வேண்டும், தியானமும் செய்ய வேண்டும், அத்தோடு பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இவற்றுக்கு அனைத்துக்கும் நாம் தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை இப்பாடலின் வாயிலாக நாம் கரு நாம் கருதலாம். கருத்து கூறப்படுகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. வாருங்கள் அம்மா. வணக்கம்.
வணக்கம், இனிய காலை வணக்கம். என்னாச்சு இன்னைக்கு மே ஒண்ணு, நிறைய பேரை காணோம். அர்த்தநாரியா நான் உங்களை நேத்துக்கு ஓதுதல்ல மிஸ் பண்ணினோம். இன்றைய பாடல் வந்து உள்ள போயிடலாம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. விந்துவும் நாதமும் மேவி உடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தரவானத்து அமுதம் வந்தோரிடம் அங்குதி மந்திரம் ஆகுதியாமே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு ஒரு குறிப்பு இருக்குங்க. என்னன்னா அந்தரவானத்து அமுதம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அமுதம் அப்படிங்கிறத வந்து ஆஹ் நம்ம வந்து முதல்ல இத எங்க பாக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திருவம்பல சக்கரத்துல பாத்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஆஹ் புறமாக வழிபட்டது போக இப்ப வந்து அகமாக வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். அப்ப அகம் அப்படின்னு வரும்போது இது வந்து இந்த பிண்டத்திற்கு உள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்த்தோம். உள்ள எப்படி அகபூஜையாக எங்கனம் இந்த திருவம்பல சக்கரத்தை நாம் வந்து உள்ளே நிறுவுவது, அதை எங்கனம் வழிபடுவது, எங்கனம் மந்திர உச்சாடனம் செய்வது, எவ்விதம் செய்வது, எங்கே செய்வது, இதெல்லாத்தையும் நம்ம வரிசையா பார்த்துட்டே வந்தோம். ஆஹ் அப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, அந்தரவானத்து அமுதம் வந்தோரிடம் ரொம்ப ரொம்ப குறிப்பா ரொம்ப தெளிவா சொல்றாரு. அப்போ அது என்ன அந்தரவானத்து அமுதம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்படி அப்படின்னாக்கா, நம்ம அமுதம் என்பது நம்முடைய உச்சந்தலையிலிருந்து ஆஹ் வரக்கூடியது அப்படின்னு நம்ம நம்ம வந்து உடல் கூறுபடி பார்க்கும் பொழுது சித்தர்கள் சொல்லக்கூடியது சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உம் நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து ஊறக்கூடிய அமுத துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இதுல வந்து நீங்க இன்னும் உள்ள போனீங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து இன்னும் ரொம்ப அழகா சொல்லுவாரு. புறப்புற அமிர்தம் அமுதம் அப்படின்னு கூட சொல்லுவாரு ஒரு சில விஷயங்கள். அதாவது நம்ம எப்படி எந்த உணவு உட்கொண்டால் அது எங்க நம்ம அமுதமாக மாறுங்கிற வரைக்கும் சொல்லுவாரு. புறப்புற அமிர்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாரு. அதே மாதிரி அகப்புற அமுதம், அக அக அமுதம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்ப அந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்தரவானத்து அமுதம் அப்படின்றார். அப்ப அது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரணும். இப்ப இந்த ஆஹ் மேலிருந்து பெய்யக்கூடிய பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த மாதிரி பெய்யும் பொழுது மேலே இருந்து விழக்கூடிய மழையை கூட நம்ம வந்து அமுதம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ அது எங்க இருந்து பெய்கிறது? மேலிருந்து பெய்கிறது. அப்போ அதையும் வந்து அந்தரவானத்து அமுதம்னு நம்ம வந்து இந்த அஹ் வெளியில வந்து பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம எதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா உள்ளிருந்து. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சக்தியானது வெளியில் இருக்கக்கூடிய அமுத துளிகளை அந்தரவானத்தில் பெருக பெருகக்கூடிய அமுத துளிகளை பெற்றுக்கொள்ள இயலும் அப்படின்னு சொல்றாரு. அந்தரவானத்து அமுதம் வந்து ஊறிடும், அப்ப அங்கே வந்து ஊறும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அதற்கு அப்ப அது என்ன அப்படின்னா ஒளி தரிசனம். அப்ப அந்த ஒளி வந்து எந்த இடத்தில், இத வந்து ஒரு மூணு பாடல் முன்னாடி எப்படி இதை ஒளி தரிசனம் சொல்றீங்க அப்படின்னா, இத ஒரு மூணு பாடல் மு முன்னாடி அவர் வந்து ஹம் சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? உம் சந்தி செய்யார் நிற்பர் தாமதர் தாமத தந்தி தொழுது போய் ஆர்த்தகந்தார்களே அப்படின்ற ஒரு முன்னாடி ஒரு பாடல்லையும், அதற்கு முன்னாடி ஒரு பாடல்லையும் என்ன சொல்லிட்டாரு, ஆஹ் இதயத்துல இருக்கக்கூடிய அதிர்வை வந்து நம்ம மேலே ஏற்றும் பொழுது உடல் முழுதும் ஒளியை வந்து மேலே ஏற்றும் பொழுது உடல் முழுதும் ஒளி அனுபவம் பெற முடியும். ஒவ்வொரு ஆஹ் செல்லுலயும் அந்த ஒளி அனுபவம் வந்து வந்து தங்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதை நம்ம பற்றி கொள்ள வேண்டி இருக்கிறது. அப்ப இந்த அந்தர வானத்து அமுதம் என்பது என்னவென்றால் ஒளி அனுபவம். அப்ப அந்த ஒளி அனுபவம் வந்து வெறும் ஆஹ் நம்முடைய ஆஹ் புறக்கண்களால் பெறுவது இல்லை, அகக்கண்களால் உணர்ந்து கொள்வது. அகக்கண்களால் உணர்ந்து உணர்ந்து இந்த உடல் முழுதும் அந்த ஒளி அனுபவத்தை பெற்று அதுதான் ஒளியுடல் அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளல் பெருமானாரை சொல்லுகிறோம். அப்ப அந்த மாதிரி அந்த அந்தர வானத்து அமுதம் வந்து ஊறும். எப்பொழுது அந்த மந்திரமே ஆகுதி ஆகும் பொழுது. ஆகுதினா என்னது? நம்ம வந்து வேள்வி தீயில் இடக்கூடிய பொருள். அது வந்து என்ன ஆகும்? மீண்டும் வேள்வி தீயை கிளர்ந்து எழுந்து முழுவதுமாக எரிய செய்யும். அப்ப அந்த ஒளி அனுபவம் பெற வேண்டும் என்றால் என்ன நடக்கணும் அப்படின்னாக்க, இந்த மந்திரம் தொடர்ந்து ஆகுதியாக செல்ல வேண்டும். அங்குதியா மந்திரம் ஆகுதியாமே. அப்ப அங்கே இருக்கக்கூடிய அந்த மந்திரம் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இன்னொன்னு, அப்ப எப்படிங்க நம்ம அந்த ஒளி அனுபவத்துல ஆழும்போது எங்கனம் நாம் மந்திரமாக திருப்பி எப்படி அந்த உணர்வோடு மந்திரத்தை சொல்ல முடியும்? ஒளி அனுபவம் பெறும்பொழுது பேரானந்த அனுபவமாச்சே, அப்ப எப்படி நம்ம வந்து அந்த தொடர்ந்து மந்திரத்தை உச்சரிக்க முடியும் அப்படின்னாக்க, அது அது அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அதையும் அவர் முன்னாடியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் மந்திரமாகவே மாற வேண்டும். அதையும் முன்னாடி பாடல்கள்ல அவர் சொல்லியிருக்காரு. அந்த மந்திரமே நாம ஆக வேண்டும், நாமே மந்திரமாக ஆக வேண்டும். அப்படிங்கும் போது நாம் முழுவதும் அதிர்வு மயமாக மாறும் பொழுது அந்த ஒளியில் அதுவே மந்திரமாக மாறும். அப்ப நம்ம இருக்கோம், நம்ம மேல லைட்டு பட்டிருக்கு, நாம மந்திரமா இருக்கோம் அப்படின்னா அந்த ஒளியும் அந்த அதிர்வில் இருக்கும். அதுதான் நாதம் பிந்து அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதான் சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல முதல் வார்த்தையில சொல்லிட்டாரு பாருங்க, விந்துவும் நாதமும் மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது நடந்தால் இது நடக்கும். எது? ஒளியும் ஒலியும். அப்ப என்னங்க நீங்க முதல்ல இப்படி சொன்னீங்க, அப்புறம் இப்போ அங்கிருந்து பண்ணிட்டு இங்க வான்னு சொல்றீங்க. இரண்டுமே நடக்கக்கூடியது. முதல்ல நம்ம கான்சியஸா பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? அந்த ஒளி தரிசனம் பெறும் வரை நாம் மந்திர உச்சாரணம் செய்வோம், நாம் மந்திரமாக மாறுவோம். இந்த இந்த ஆஹ் ஒளி ஒலி அலைகளை ஒளி அலைகளோடு கொண்டு சேர்ப்போம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளிருந்து பெறக்கூடிய அந்த அகமாக பெறக்கூடிய ஒளி அனுபவமானது அந்தரத்தில் இருந்து சந்திரனோடே கூடி அப்படின்னா அந்த பதினாறு கலைகளை தாண்டி துவாதசாந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் ஒளி அனுபவம் நம்மில் வந்து நிறையும். அங்கணம் நிறையும் பொழுது என்ன ஆயிடும்? நாம் செயலற்று போவோம். ஆனால் அந்த ஒளி அதிர்வானது நம்மை இயக்கி நாமே அதிர்வாக மாறி அந்த அனுபவத்தில் ஆழ்ந்து விடுவோம் அப்படிங்கிறதுதான். அப்ப நம்ம இனிஷியேட் பண்ணுவோம், போய் தொடுவோம், தொட்டப்புறம் நாமே அதுவாக மாறி விடுவோம். பிறகு அந்த நாதமும் இன்னமும் மேவியுடன் கூடி அப்படிங்கிறத நம்ம செய்ய வேண்டாம், அது செய்து அதனுடைய பலனை நாம் அனுபவிப்போம். சோ இது ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு விஷயம்தான், ட்ரிக்கியான விஷயம் கிடையாது. ஆனால் அதை புரிந்து கொள்வதற்கு மாத்திரம் நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டா போறோம். என்ன செய்யறோம்? முதல்ல நம்ம இயக்குறோம், இயங்கி அந்த நிலைக்கு கொண்டு போறோம். நம்ம பார்ப்போம், அந்த சைக்கிள் மேல ஏறும்போது மா ஒரு ஒரு மேடு ஏறி செல்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், வேகமா பெடல் பண்ணிக்கிட்டே போவோம். மேடுக்கு போனப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்ச நேரம் விட்டுருவோம். அப்ப நம்ம அந்த சைக்கிளை ஓட்ட வேண்டாம், சைக்கிள் அதுவா இறங்கி ஓடிக்கும் இல்லைங்களா? இது ஒரு இது ஒரு நம்மளுடைய வாழ்வியல்ல பார்க்கக்கூடிய எளிய அணுகுமுறை. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நம்ம பேசுறோம். இங்க இங்க என்ன சொல்றோம்னா, முதல்ல நீங்க வந்து உம் சந்திரனோடு கூடி ஒளி ஒலி இரண்டையும் இணைக்கக்கூடிய அந்த யாகத்தை நீ செய்ய, அப்புறம் என்ன ஆகும், நீயே அந்த ஆகுதியாக மாறுவாய். அங்கனம் ஆகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னாக்க, நாம் அந்தரவானத்து அமுதத்தை பெறுவோம் அப்படின்னு சொல்றாரு திருமூலர். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கள் அம்மா. வித்யா அம்மா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது மந்திரம். ஊரும் அமுதம் உள்ஒளி மந்திரம். மந்திரத்தோட நோக்கம் விந்துவும் நாதமும் மேவி உடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தரவானத்து அமுதம் வந்து ஊறிடும் அங்குதி மந்திரம் ஆகுதியாமே. விந்து அதனுடைய பொருள் ஒளி, நாதம் அதனுடைய பொருள் ஒலி. இந்த இரண்டும் முக்கியமானது. சந்திரன் அப்படின்னா இந்த இடத்துல இடக்கலை, அதாவது சந்திரக்கலை. உள்ளம் ஒன்றிய நிலையில் இடக்கலையில் ஒளியும் ஒலியும் பொருந்தும் தியான நிலை அனைவருக்கும் கைகூடுமானால் சித்தாகாசத்தில் தலையில் சகஸ்திர தள பகுதியில் அமுத வெள்ளம் ஊற்றெடுத்து பெருகும் என்கிறார் திருமூலர். அப்படி பெருகும் போது அங்கு செபிக்கப்படும் மந்திரமே தவ வேள்விக்கான அவிசு என கொள்கை என்று நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த மந்திரத்தில் சில சொற்களின் விளக்கம். தலைப்படுதல் அப்படின்னா பொருந்துதல்னு அர்த்தம். உதி மந்திரம்னா செபிக்கப்படும் மந்திரம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். ஆகுதி அப்படின்னா வேள்வி தீயில் இடப்படும் பொருள். அதை வந்து அவிசு, அவிர்பாகம் என்றும் சொல்வார்கள். இந்த மந்திரத்தை நாம் முறையாக உச்சரிக்க வேண்டும். ஏனெனில் தமிழ் மொழி பக்தியின் மொழி. தமிழ் மண்ணிற்கும் பக்திக்கும் பன்னெடுங்கால தொடர்பு உண்டு. பக்தி மனிதனை தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கது, மனிதனை பண்படுத்தக்கூடியது, நற்குணங்களை தரவல்லது, நல்ல வாழ்க்கை பாதையை அமைத்து தரும் சக்தி மிக்கது. அத்தகு பக்தி நெறியின் சிறப்புகளை மிக அதிகமாக எடுத்துரைப்பது இந்த மந்திரமே.
மந்திரம் குறிப்பிட்டபடி நாம் ஓம் எனும் மந்திரத்தை முறையாக சிவபெருமானை நாம் நினைத்து உச்சரிக்க வேண்டும். சிவபெருமானை எப்படி நாம் நினைக்க வேண்டும், அவனுடைய பெயரை நாம் எப்படி சொல்ல வேண்டும் என்று திருஞான சம்பந்தர் அருமையான பாடலில் கூறியுள்ளார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஞானம் அது சிவன், மெய்ப்பொருள் அது தான். இவர்களை நன்னெறி உயிர் தள்ளக்கூடிய ஒரு மந்திரம் அது ஓம் எனும் நமசிவாய மந்திரம். அந்த மந்திரத்தை நாம் நாள்தோறும் சிவபுத்து ஓதுவோமானால் அதில் திருஞான சம்பந்தர் காதலாகி கண்ணீர் மல்கி ஓதுவோமானால் நம்மளுடைய இந்த உயிர் உன்னதம் அடையும் பிறப்பிற்கான அந்த பயன் அனைவருக்கும் கிட்டும், இறைவனடி சேர்வோம் என்று கூறி கேட்ட அனைவருக்கும் நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கள் பீதாமரன் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் திருவடியே போற்றி. இந்த பாடல் வந்து கடைசி வரியா வந்து ஆகூர்தி, அதாவது ஆ- அங்கூதி மந்திரம் ஆகூதி ஆமே அப்படின்னு சொல்றார். இப்போ ஒரு வேள்வியில வந்து ஆகூர்தி கொடுத்த உடனே இறைவன் வந்து காட்சி கொடுப்பார் அப்படின்றது தான் நம்மளுடைய மத, நம்மளுடைய இனத்தினுடைய, நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய அமைப்பு, இந்து மதத்தினுடைய. அப்ப ஆகூர்தின்றது வந்து நாம கொடுக்கக்கூடிய பொருள். அதுல வந்து இறைவன் காட்சி கொடுக்கறது எதனா ஒளி வடிவமாக. இப்போ ஒவ்வொரு உயிரும் வந்து ஓங்காரத்தினுடைய வடிவம் தான். இப்ப நான் இருக்கிறேன்னா நான் எ- என்னுடைய உடல் வந்து ஒரு ஓங்காரம், அதாவது ஒளி ஒளி ரெண்டுமே அடங்கியது உடம்பு தான் இது. அது போலதான் எல்லா உயிரினமும். அப்ப வந்து இங்க விந்துவும் நாதமும், விந்துன்றது வந்து உயிர் சக்தி, நாதம்ன்றது வந்து அதற்கு அதோடு சேர்ந்து இதுல வந்து வள்ளலார் பெருமான் சொல்லுவாரு, விந்து முதல்ல உருவானதா நாதம் முதல்ல உருவா உருவானதா அப்படின்னு பார்த்தா நாதம் தான் முதல்ல உருவாகும். ஏன்னா அதை கு- அதை வந்து எடுத்துக்கிட்டு வர்றது, உயிரணுவை எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து உருவாகி அஹ், அதை ரெண்டும் மேவி நாதமும் விந்துவும் மேவி உடன் கூடி, அதை உடன் கூடும்போது ஒரு ஓங்காரம் உருவாகுது, ஒரு உயிர் உருவாகுது.
அது எப்படி உருவாகும் அப்படின்னா, சந்திரனோடு தலைப்படுமாயில் அப்படின்னு போட மாயிடில், அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் கழுத்துக்கு கீழே இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய இயக்கக்கூடிய இன்ஜின் தான். தலைக்கு அந்த கழுத்துக்கு மேல இருக்கிற அந்த தலை என்று சொல்லக்கூடியது தான் வந்து உண்மையான ஓங்காரம். அதுதான் ஓம் என்ற எழுத்தே. ஓங்காரமே அந்த முகம்தான், தலை தான். கீழே இருக்கிறது எல்லாமே வந்து அதுக்கு அதன் மூலியமா இயங்கக்கூடியது. இப்ப அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம், மனம் என்று மனம்னா நம்ம எல்லாமே இருதயம், நெஞ்சு அது மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. அந்த மனம் என்றாலே அந்த அஹ், தலையில இருக்க இருந்து வரக்கூடிய கட்டளை. அந்த சந்திரன் என்று த சந்திரனோடு மனதோடு அதுல எண்ணத்தை வச்சு தலைப்படுமாயின், நாம அந்த மாதிரி எண்ணத்தை வச்சு நம்ம இந்த ஓங்காரத்தை அந்த குண்டலினியை எழுப்பி எடுத்தும் போயிட்டு அந்த பத்தாவது தோரத்தை வந்து ஓப்பன் பண்ணி அது மூலியமாக ஓங்காரத்தோடு அந்த ஒளியும் ஒளியும் சேரும்போது அங்க வந்து ஒரு அமுதம் சுரக்குது. அந்த அமுதம் தான் வந்து ஆகூர்தி கொடுக்குது. அந்த ஆகூர்தி கொடுக்கும் பொழுது நாம வந்து மந்திரமாக கிடைக்கக்கூடிய, இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, விந்துவும் நாதமும் சேர்ந்து ஒரு ஓங்காரத்தை உருவாக்குது. அப்ப இதே போல நம்ம அதனால்தான் வந்து வள்ளலார் பெருமான் வந்து திருமூலரும் சரி நிறைய இடத்துல வந்து வீணாக்காதீர்கள்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. அது வந்து உயிர் சக்தியை வந்து வீணாக்காத அந்த சக்தியை மேலெழுப்பி சந்திரனா அந்த பத்தாவது தோரத்துல கபாலத்து வழியாக ஏற்றுங்கள். ஏற்றிங்கன்னா அங்க வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய நம்ம எண்ண அலைகளை எண்ண அலைகளை அதுல வந்து வைத்து அதுல தலைப்படும் பொழுது அது அங்கிருந்து ஒரு அமுதம் சுரக்கும். அந்த அமுதத்திலிருந்து ஓங்காரம் ஒலிக்கும். அதுல இருந்து நீங்க எல்லாமே காணுவீங்க, எல்லாமே தெரியும் அப்படின்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து மனம் என்ற ஒரு எழுத்து இங்க வருது. மனம் என்ற சந்திரன்னா மனம். நம்ம அந்த இதுல வைக்கணும். வைக்கும் பொழுதுதான் அந்த குண்டலினியை எழுப்பி மேல கொண்டு போக முடியும். அப்படி கொண்டு போகும்போது அந்த விந்துவும் நாதமும் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆகூர்தி கொடுத்து அது மூலியமாக நமக்கு அந்த ஓங்காரம் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலியமாக நான் உணர்ந்த கருத்துக்களை உங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. வாருங்கள் ஐயா அர்த்தனார் ஐயா, வணக்கம்.
அஹ் வணக்கம். இந்த பாடல்ல வந்து சந்திரனோடு கூடி அந்தரவானத்து அமுதம் அப்படின்னு திருமூலர் சொன்னது வந்து பல இடங்கள் இதற்கான ஆதாரம் இருக்கும்.
எப்படின்னா, அபிராமி அந்தாதியோட இருபதாவது பாடல்ல அமுதம் நிறைகின்ற வெண்திங்கள் அப்படின்னு அந்த பாடல்லையும் இருக்கும். அதனாலதான் இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை தொடங்கும் போது மூணு இதை போற்றுதும்னு ஆஹ் ஞாயிறு, மாமழை, திங்கள். ஆனா எடுத்த எடுப்புல திங்களை போற்றுதும் அப்படின்னு தான் தொடங்குவார். அப்புறம்தான் ஞாயிறு போற்றுதும் மழை மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்லுவாரு. திங்களை போற்றுதும் அப்படின்னு தான் சிலப்பதிகாரத்தோட முதல் சொல் வந்து திங்கள் அப்படிதான் இருக்கும். அது மாதிரி இப்ப நம்ம பார்த்தோம்னா ஐம்பெரும் காப்பியங்கள்ல மற்ற நாலு காப்பியங்களை காட்டிலும் சிலப்பதிகாரம் வந்து பரவலா நிறைய பேருக்கு தெரியும். அதனால திங்கள் அப்படிங்கிறதே ஒரு ஒரு ம நிலைத்திருக்கக்கூடிய மங்களமான ஒரு சொல், அது சந்திரன் அப்படின்னு சொல்வோம். அதே மாதிரி அபிராமி அந்தாதியோட முப்பத்தி அஞ்சாவது பாட்டுல திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடியும் சென்னி வைக்க ஆஹ் எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா அப்படின்னு வரும். அதனால அந்த திங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நம்ம வந்து யோகத்துல சந்திரனோடு கூடுவது அப்படிங்கிறது ஆஹ் ரொம்ப முதன்மையானது. அங்கதான் அமுதம் கிடைக்கும் அப்படிங்கிறது. வள்ளல் பெருமான் வந்து ஆஹ் அகம், அகப்புறம், புறப்புறம், புறம் இந்த நான்கு இடத்தும் ஓங்கிய அமுதே அப்படின்னு சொல்லியிருப்பார். சிவநிலை தனிலே திரண்ட உள்ள அமுதேன்னு சொல்லி அப்புறம் ஓங்கிய அமுதே, அந்த ஓங்கிய அமுதே தான் இந்த இடத்துல அந்தரவானத்து அமுதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க யோகம் சார்ந்தது. அந்த சந்திரன் மூலமா அமுதம் தலைப்பகுதிக்கு வரும்போது வள்ளல் பெருமான் என்ன சொல்லுவார்னா, மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓ உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட அப்படின்னு அருட்பெருஞ்சோதி அகவல் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரி. அதுல வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பார், மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அந்த அமுதம் நமக்கு வானத்துல இருக்கிற அமுதம் ஞான அமுதமாக இந்த உடலுக்கு இறங்கி வருவதற்கு சந்திரனோடு கூட வேண்டும் நாதமும் விந்தும் அப்படின்னு நமக்கு திருமூலர் வந்து வழிகாட்டுறாரு. அது அப்படியே வள்ளல் பெருமான் வந்து ஞான சரியை அப்படிங்கிற இருபத்தெட்டு பாட்டுல முதல் பாடல்ல அத வச்சிருக்காரு. அது என்ன பண்ணா அமுதம் வரும் அப்படிங்கிறது. அது நல்ல அமுது என்னொரு நாவுளம் காட்டியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பாரு. அந்த அமுதம் வந்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து உடம்பு நனைந்து நனைந்து கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். புனைந்துரையேன் சத்தியம் சொல்கின்றேன். பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
அருமை அருமை ஐயா, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
அருமை அருமை, அற்புதம் ஐயா, அற்புதம்.
வேறும் கருத்துக்கள், கேள்விகள்?
வந்த மையன்பர்களை வணங்கி மகிழ்கின்றோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து.